வணக்கம் நண்பர்களே. இன்றைய முக்கியமான செய்திகளில் இலங்கையில் தாக்குதல் நடைபெறும் என்று UK எச்சரிக்கை விடுத்திருப்பது ஒரு முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகிறது. அமெரிக்கா, ஐக்கிய ராச்சியம், ஐரோப்பிய ஒன்றியம் போன்ற நாடுகள் இலங்கையை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பதற்கு முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அதற்கு இடையிலேயே இவ்வாறான செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். இலங்கையில் பயங்கரவாத தாக்குதல் நடைபெறலாம் என்ற அச்சத்தை நிராகரிக்க முடியாது என்று UK ஐக்கிய ராச்சியம் ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறது, எச்சரிக்கையை வெளியிட்டிருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இலங்கை உல்லாச பயணத்துறையை நம்பி இருக்கிறது. ஆனால் இந்த சூழ்நிலையில் தொடர்ச்சியான இவ்வாறான அச்சுறுத்தல், ஏற்கனவே அமெரிக்கா ஒரு அச்சுறுத்தல் விடுத்தது, தற்பொழுது UK அச்சுறுத்தல் விடுத்திருக்கிறது. இலங்கையை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சியாகவே இது பார்க்கப்படுகிறது. வெளிநாட்டு பிரஜைகள் மற்றும் சுற்றுலா பயணிகள் பார்வையிடும் இடங்கள், ஹோட்டல்கள், பார்கள், உணவகங்கள், இரவு விடுதிகள், கடற்கரைகள், சுற்றுலா தலங்கள், வழிபாட்டு தலங்கள் மற்றும் முக்கிய நிகழ்வுகள், பொது விடுமுறை காலங்கள், மத நிகழ்வுகள் மற்றும் பெரிய பொதுக்கூட்டங்கள் உள்ளிட்ட இடங்களில் கண்மூடித்தனமான தாக்குதல்கள் நடத்தப்படலாம் என்று UK குறிப்பிடுகிறது. இது ஒரு முக்கியமான விஷயம். சுற்றுலா பயணிகளை குறிவைத்து தான் இந்த விடயம், இந்த எச்சரிக்கையை ஐக்கிய ராச்சியம் விடுத்திருக்கிறது. இது மிகப்பெரிய ஆபத்தான ஒரு எச்சரிக்கையாக இருக்கிறது. ஏனெனில் UK எச்சரிக்கை விடுத்தால் அடுத்து ஐரோப்பிய ஒன்றியம் எச்சரிக்கை விடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, அமெரிக்கா எச்சரிக்கை விடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இலங்கையினுடைய முக்கியமான பொருளாதாரத்துறை சுற்றுலாத்துறை. ஆகவே இந்த சுற்றுலாத்துறையை இல்லாமல் ஆக்க வேண்டும் என்கின்ற ஒரு முயற்சியா, உண்மையில் தாக்குதல் நடத்தப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதா என்கின்ற கேள்வியும் எழுகிறது. இந்த பாருங்க, சுற்றுலா பயணிகள் பார்வையிடும் இடங்கள், ஹோட்டல்கள், பார்கள், உணவகங்கள், இரவு விடுதிகள், கடற்கரைகள், சுற்றுலா தலங்கள், வழிபாட்டு தலங்களை சேர்த்திருக்கிறார்கள். முக்கிய நிகழ்வுகள் மற்றும் பொது விடுமுறை காலங்கள். அப்ப யாருமே போக வேண்டாம் என்கின்ற எச்சரிக்கையை தான் UK விடுத்திருக்கிறது. இப்ப புதுப்பிக்கப்பட்ட பயண ஆலோசனையில் பிரிட்டனின் வெளியுறவு மற்றும் காமன்வெல்த் அலுவலகம் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறது. ஃபாரின் அண்ட் காமன்வெல்த் ஆபீஸ் தான் இந்த விஷயத்தை தெரிவித்திருக்கிறது. இப்ப பிரிட்டிஷ் பிரஜைகள் நெரிசலான பொது இடங்களை தவிர்க்கவும் தங்கள் சுற்றுப்புறங்களை பற்றி எப்போதும் விழிப்புடன் இருங்கள் என்று சொல்லியிருக்கிறது. உள்ளூர் அதிகாரிகளுடைய ஆலோசனையை பின்பற்ற சொல்லி சொல்கிறது. ஆனா போங்க, ஆனா போகாதீங்க என்ற மாதிரி இந்த தகவல் இருக்கிறது.
இஸ்ரேல் மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீன பிரதேசங்களில் நிலவுகின்ற மோதல்கள் காரணமாக இந்த தாக்குதல் நடவடிக்கைகள் இடம்பெறலாம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் எவ்வளவு தூரம் இது சாத்தியப்படக்கூடிய விஷயம் அல்லது எவ்வளவு உறுதியான விஷயம் என்று சொல்லாமல் பொத்தாம் பொதுவாகவே இந்த மேற்குலக நாடுகள் இவ்வாறு இலங்கையை நெருக்குகின்றன. உலகம் முழுவதிலும் அதிக பதட்டமாயிருக்குது. அல்கொய்தா மற்றும் பயங்கரவாத குழுக்கள் மோதலுக்கு பதிலளிக்கும் வகையில் பயங்கரவாத தாக்குதல்களை நடத்த தங்கள் ஆதரவாளர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளன என்று UK சொல்கிறது. அது ஆதாரங்களை வெளியிடவில்லை. இந்த மோதல் தனிநபர்கள் தாக்குதல்களை நடத்த தூண்டும், அதாவது அவர்களுக்கு யோசனை வரும். ஏன்னா சஹரா நடத்தி காட்டிவிட்டார் தானே, அதற்காக அவர்களுக்கு யோசனை வரும். ஏனெனில் பலஸ்தீனத்தில் அதிகமான தாக்குதல்கள் நடைபெற்று வருகின்றன. இதன் காரணத்தினால் அங்கும் தாக்குதல்கள் நடத்தக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக UK சொல்கிறது. தாக்குதல்கள் கண்மூடித்தனமாகவும் எச்சரிக்கை இல்லாமலும் நிகழலாம். பயங்கரவாத தாக்குதல்கள் யூத அல்லது முஸ்லிம் சமூகங்களையோ அல்லது இஸ்ரேல் மற்றும் அதன் நட்பு நாடுகளின் நலன்களையோ குறிவைக்கலாம் என்று இந்த பயண எச்சரிக்கை சொல்கிறது, பயண ஆலோசனை சொல்கிறது. 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் இலங்கையில் 3 தேவாலயங்கள் மற்றும் 3 ஹோட்டல்களுக்கு எதிரான 3 ஹோட்டல்களில் நடத்தப்பட்ட இந்த பயங்கரவாத தாக்குதல்களில் கொழும்பு, நீர்கொழும்பு மற்றும் மட்டக்களப்பில் 8 பிரிட்டிஷ் பிரஜைகள் உட்பட 250க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டதாக இங்கிலாந்து வெளியுறவு மற்றும் பொதுநலவாய அலுவலகம் அதை ஞாபகப்படுத்தி குறிப்பிட்டிருக்கிறது. ஆகவே இது இலங்கையினுடைய உல்லாச பயணத்துறையை தாக்குகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. உல்லாச பயணத்துறையை அச்சமூட்டுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆகவே இலங்கை எப்பொழுதாவது முன்னேறிவிடக் கூடாது என்கின்ற ஒரு நிலைமையில் இந்த வெளிநாடுகள் இருக்கின்றனவா, UK, America, ஐக்கிய ஐரோப்பிய ஒன்றியம் போன்ற நாடுகள் இருக்கின்றனவா என்கின்ற மிகப்பெரிய கேள்வி எழுகிறது. நல்லது, மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.